மாதந்தோறும் திருக்குறளின் ஒரு அதிகாரத்தை மையப்படுத்தி கதை எழுதி வருகிறார் கவிஞர் மு. முருகேசன் அவர்கள். இதனால் அந்த அதிகாரம் வாசகர்கள் மனதில் எளிதாக குடியேறி விடுகிறது. இம்மாத நமது மண்வாசத்தில் வினை தூய்மை அதிகாரத்தில் உள்ள குறளினை திறன் என்னும் அதிகாரத்தில் உள்ள குறளோடு இணைத்து கதை சொல்லி இருக்கிறார். ஏன் கதை மூலம் விஷயத்தை சொல்ல வேண்டும் என கேட்கலாம். இப்போது இருப்பது எந்திர யுகம். கால மாற்றத்தாலும் தொழில்நுட்ப வளர்ச்சியாலும் வாழ்க்கை எளிதாகி வருகிறது. கூட்டு குடும்ப வாழ்க்கை முறை மாறி நியூக்ளியர் என்ற தனி குடும்பங்கள் மிகுந்த ஆசைகளுடனும் எதிர்பார்ப்புகளுடனும் தத்தளித்து வருகின்றன. கணவன் மனைவி இருவரும் வேலைக்கு செல்வதால் தாங்க முடியாத வேலை சுமை குடும்பங்களை நெரிக்கிறது. வீடு, அலுவலகம், உறவுகள், சமூகம் போன்றவற்றிற்கு போதிய நேரம் ஒதுக்க முடியவில்லை. இந்த நவீன வாழ்க்கை கொடுக்கக்கூடிய அழுத்தத்தால் வாழ்க்கை முறை மாறிவிட்டது. இதனால் குழந்தைகளுக்கு கதை சொல்லும் பழக்கம் நம்மிடையே அருகிவிட்டது. கதைகளை கேட்பதால் படைப்பு திறமையும் கற்பனை ஆற்றலும் தூண்டப்படுகின்றன. பொது அறிவு வளர்கிறது. எனவே உங்கள் குழந்தைகளின் அறிவாற்றல் வளர கதை சொல்லுங்கள். நமது மண்வாசம் இதழில் இடம்பெறும் குறள் கதைகள் அவர்களை நல்வழிப்படுத்தும். நமது மண்வாசம் வாங்குங்க, வாசியுங்க.